அனைவருக்கும் வணக்கம். இப்போது NSD முடிஞ்ச ஒரு ஆளை டெலிட் பண்ணுறது ப்ளஸ் NSD report எடுக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபினான்ஸ் போயிடுறோம், பேரோல் போய்க்கிறோம், NSDயில் NSD deduction போயிடுறோம். இப்போது பீரியடை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம், எந்த மாதம் அப்படின்னு பீரியடை செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம டிசம்பருக்கு பண்ணலாம். இப்போது நம்ம அந்த யாரை நம்பரை டெலிட் பண்ண போகிறோமோ, எந்த எம்ப்ளாயை டெலிட் பண்ண போகிறோமோ அந்த எம்ப்ளாயி நம்பரை மட்டும் நம்ம அடிச்சுக்கணும். அந்த நம்பரை மட்டும் அடித்தா அவங்களோட பேர் வந்து கீழே வந்துடும். வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கோ கொடுக்குறோம். கோ கொடுத்தோடனே இங்கே வந்துடும். இப்போ அங்கே அதில் டெலிட்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த டெலிட் மட்டும் பண்ணாலே அந்த எம்ப்ளாயி இந்த மாதத்துக்கு டெலிட் ஆயிடுவாங்க, ப்ளஸ் பர்மனண்டாகவும் டெலிட் ஆயிடுவாங்க. இனிமேல் வந்து அவங்க வரமாட்டாங்க. ஸோ எஸ் கொடுத்துட்டா அவங்க டெலிட் தான் பாருங்க. Are you want the delete for this row அப்படின்னா எஸ் கொடுத்துட்டா டெலிட் ஆகிடும். அந்த பிறகு ரெக்கார்ட் டவுன் சக்ஸஸ்ஃபுல்லி டெலிட் ஆகிட்டாங்க. திரும்ப நம்ம கோ கொடுத்தாலும் அவங்க வரமாட்டாங்க. இந்த பிறகு நோ டேட்டா ஃபவுண்ட் வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஓகேவா, இது மாதிரி தான் டெலிட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து நம்ம இந்த மாதத்துக்கு அப்டேட் பண்ணது, டெலிட் பண்ணது, ஸோ அந்த டோட்டல் டேட்டா பார்க்குறது எப்படின்னு இப்போ பார்க்குறோம். அப்போ ரிப்போர்ட்ஸ் போய்க்கிறோம், அது உள்ளே போயிடுறோம். போயிட்டு பீரியடு கோ கொடுக்குறோம். அந்த மாதம் இப்படி வந்து இப்படி தான் வரும். ஸோ அதை அந்த மாதத்தை மட்டும் நம்ம எடிட் பண்ணணும். என்ன மாதமோ இப்போ அதை எடிட் பண்ணணும். 25 டிசம்பரை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம், டிசம்பர். ஸோ இது வந்து நம்ம எவ்ரி மந்த்ஸ் இந்த ரிப்போர்ட் எடுக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே நம்ம பில் ஜென்ரேட் பண்ணலாம். எந்த பில்லு இது வந்து நம்ம நான் எப்போவுமே நம்ம என்ன பண்ணுறோம், பில் குரூப் செலக்ட் பண்ணிக்கிறோம். பில் டைப் வந்து ரெகுலர் சேலரியில் தான் நம்ம பிடிப்போம். அதனால் ரெகுலர் சேலரியை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அதில் நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கும். அதில் வந்து ரெகுலர் சேலரி, NSD type வந்து இப்போ நான் சொசைட்டி டிடக்ஷன் கொடுத்துருக்கேன், அதனால் சொசைட்டி டிடக்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் என்ன டிடக்ஷன் NSD கொடுத்துருக்கீங்களோ அந்த நான் சேச்சுரி டிடக்ஷனை நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா வந்துடும். கண்டினியூ கொடுத்துட்டு திரும்ப சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஓகே கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா மானிட்டரி ரிக்வஸ்ட்டில் வந்துடும். ஸோ இப்போ மானிட்டரி ரிக்வஸ்ட் வந்து ரன்னிங்கில் இருக்குது, பெண்டிங்கில் ரன்னிங்கில் ரெஃப்ரெஷ் கொடுத்தா வந்துடும். ஸோ எவ்ரி மந்த் வந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த NSD update பண்ணிவிட்டு, அப்டேட் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணலாம், டெலிட் பண்ணுறது டெலிட் பண்ணிவிட்டு இந்த ரிப்போர்ட்டை நம்ம எடுக்கணும். ஸோ இந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம சம்பள பில்லை வந்து சம்பள பில்லோ இல்லை இதில் எந்த பில்லாக இருந்தாலும் நம்ம இது பண்ணணும். ஸோ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த அவுட்புட்டில் வியூ அவுட்புட் கொடுத்தா அந்த எக்ஸலாக டவுன்லோட் ஆகும். எக்ஸலாக டவுன்லோட் ஆன பிறகு நம்ம அதை வந்து பார்த்துக்கலாம், எத்தனை பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம் NSD அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ சொசைட்டி டிடக்ஷன் மட்டும் கிடையாது. NSD நம்ம நான் சேச்சுரேட் டிடக்ஷன்னா, அதாவது சேச்சுராக இல்லாமல், இப்போ ஃபஸ்ட்டு NSD deduction இல்லை என்னென்னா, மற்ற டிடக்ஷன் இப்போ சிபிஎஸ்ஓ, எஸ்பிஎஃப்ஓ இந்த மாதிரி டிடக்ஷன்லாம் அது வந்து சேச்சுரேட் டிடக்ஷன், அது மாறாத ஒரு டிடக்ஷன். ஆனால் என்எஸ்டிங்கிறது நான் சேச்சுரேட், அது அப்பப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அதுதான் வந்து நம்ம NSD அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது டவுன்லோட் ஆன பிறகு இந்த மாதிரி வரும். எஸ் கொடுத்துட்டா வந்துடும். இங்கே பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். ஸோ நான் ரெண்டு தடவை கொடுத்தனால ரெண்டு தடவை வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்த எல்லாமே அப்டேட் ஆகி வந்திருக்கு. நான் 20 பேர்கிட்ட கொடுத்தேன். ஸோ அந்த 20 பேர்கிட்ட மாறி வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இதான் அந்த மாற்றின அமௌண்ட்டு. இதான் அந்த நான் NSD update பண்ணி டெலிட் பண்ணி அப்டேட் பண்ண அமௌண்ட். இப்படி தான் நம்ம பண்ணணும். ஸோ இப்படி தான் பண்ணணும். Thank you so much.